da minimal pa minimal

અલબૈનાર જીતીન દેલા આરી ટેજીવાચીેલા તેરી મરિયાં સુતરા યે સુતરા એલારી તેરી દે ને વાય મુડી લો મમ્મા કોડ કરાગો પોર આંદતે તા વર આંદતે સુપુકર પડી સુપુકર પડી ઓર પેજ છોડ તું ના તેડીયા ના નિમટ

நீதான் கோள அடிப்பட்டு பாக்குற எந்த யாரு என்னடிய மித்த காரிக்காரின்னு அதுக்கு தெரியாது இப்போ அந்த நீ

இங்க வாக்கி பாங்க பாரு மியூஸிக் ஐயோ பும் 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 புடின அங்க பாட்டு இங்கிடி டிங்கடி டிங்கடி நல்லா நீ கம்பி மேல டிங்கிடி டிங்கடி ஆடு ஐயோ அடி போல வாக்கி பாங்க பும் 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 யாரா வந்து சொல்றாரே யாரா அந்த மாதிரி வாக்கி வந்துட வரக்கே ஏங்க போ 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 பும் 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 பும்

என் தகுதி பத்தி நீ பேசு தகுதி அரண்மனை மாலை மாதிரி போயிடும்

அப்புட்டேடா அப்படியே அம்மா கூட சுத்துறங்கடா ஓடியா ஓடாமேய் சொல்லுங்கடா வாட்டி ஓட வேடியா ஓடியா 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 டேய் அந்த கவண்டர் பண்ணி அந்த புடி பண்ணேய் அந்த காரப்பு புடி லல்லால

<laughs> wow <laughs>

அவங்க வர மாட்டாங்க ஆமாங்க வைக்கிறேன் சமாச்சையடா அது ஆட்டமோ எனக்கنا வைக்க அது எதுக்கு யூஸ்ல தட்டி போपो ஒரு நாள்ல ஒரு நாள் 10 மணிக்கு சொல்லு அச்ச மணி கிடு நீ 10 15 அம்மால சைடு சைடு அடி பாவி என்ன பாவி நீ வாங்க கொண்டு வாடி கொடு சட்டு வேலாடி அது டாரிய பூவாங்க பூ வாங்குது இல்லடா அது போட்ட

மத்த ஜாகலஸ் அது அவள ஒரு பயக்கட்டல இல்ல யார் என்ன பார்க்கற மார நம்ம வேல பாக்க யாரு ஆயா நான் அப்பே சொண்ணும் தம்புன கொண்டு போய் அத கூட பஎன கூப்பிட யாரே லவ் பண்ணா கூப்பிட மாட்டேன் போங்க போயி என்ன பண்ணிட்டு விடி அவ கூமுச்ச போயி நறுமண போயிங்க ஆடி நான் இங்க வர வர போயிங்க ஆனா இந்த கல்லு யா நம்ம நைட் போகடி கீப் பாத்தி உன்னை யா என்னையடா கீப் பா கொண்டா பா யாராட்டே போகணும் ஐயோ போ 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 போ